நமக்கு தெரியும், சின்ன குழந்தையோட பாருங்க, முகத்தை கோபமா வச்சு பார்த்தா அது பயப்படுது, அது அழுது. நீ சிரிச்ச முகத்தை பா சிரிச்ச முகத்தோடு இந்த குழந்தை நீங்க எடுக்க போனீங்கன்னா அது சிரிச்ச முகத்தோடு உங்ககிட்ட வரும். நீங்க தகப்பனா இருந்தாலும் சரி, தாயா இருந்தாலும் சரி, அது மேல நீங்க கோப முகமா பார்ப்பீங்கன்னா இந்த குழந்தைக்கு தெரியுங்க, எங்க அம்மா கோபத்துல இருக்கிறாங்க, எங்க அப்பா கோபத்துல இருக்கிறாங்க. நான் இதை ஏன் சொல்றேன்னா, யோசேப்புக்கு தெரியாது என்று சிலர் சொல்லுவார்கள். அதனால நான் சொல்றேன். ஏ ஆதியாகமம் முப்பத்தி ஏழாவது அதிகாரம் நீங்க ஃபுல்லா படிச்சு பார்த்தீங்கன்னா, யோசேப்பு தன்னுடைய சொப்பனத்தை எல்லாவற்றையும் தன்னுடைய தகப்பனிடம் சொல்லுவார். சொல்லும் போது தன்னுடைய சகோதரர்கள் எல்லாரும் கேட்பார்கள். அதில் பத்து சகோதரர்கள் மாத்திரம் அவன் மேல் பொறாமையாய் பார்ப்பார்கள்.